வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வடிவேல் முருகனுக்கு, தேவனூர் முருகனுக்கு. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் ஆறு மாறு மஞ்சு மஞ்சும் மறுநாளும் ஆறு மாய சஞ்சலங்கள் வேறு தாவிளங்குகின்ற ஆரணாகமம் கடந்த கலையான ஈறு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு இயம்பலின்றி ஒரு தானாய் யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்துருங்கி யானவா அடங்க என்று பெறுவேனோ. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரசேனை மங்க வங்க வாரி மேல் வெகுண்ட சந்த விததாரை வாகை வேல கொன்றை தும்பை மாலை கூவிலங்கொழுந்து வாவ சோமன் நஞ்சு பொங்கு பகுவாய தீருமாசுனம் கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்பர் தேசிகா கடம்பலங்க புனைவோனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திறைஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ.
தேவனூர்
விளங்க வந்த பெருமாளே, ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. ஈரு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு இயம்பலின் ஒரு தானாய் யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி ஆனவா அடங்க என்று பெறுவேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே ஆவல் தீர என்று நின்று புகழ்வேனோ.
வடிவேல் முருகனுக்கு
அரோகரா.